நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை வெண்பா 3. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இதன் பொருள், முருகப்பெருமானுடைய திருக்கையில் உள்ள வேல் வீரம் பொருந்திய வேல், நீளமான வேல், தேவர்களை சிறையிலிருந்து மீட்ட தீரம் பொருந்திய வேல், செவ்வேலாகிய முருகனது திருக்கையில் உள்ள வேல் வாரியில் குளித்த வேல், வெற்றி பொருந்திய வேல், சூரபன்மனுடைய மார்பையும் கிரவுஞ்ச மலையையும் துளைத்த வேல் எனக்கு துணையாக இருக்கின்றது என்று முருகப்பெருமானுடைய திருக்கரங்களில் உள்ள வேலின் சிறப்பினை இப்பாடலில் பாடுகின்றார்.